Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் யமுனா மூலமாக நிவனுக்கு தெரிய வருது ராகினி காவேரியை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம். அதாவது வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் வெண்ணிலா தான் விஜய்க்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரியும் உன்னை தூக்கி போட்டுருவாரு அப்படின்னு ராகினி காவேரியை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அதுக்காக தான் போயிட்டு வந்ததாகவும் யமுனா சொல்கிறாங்க நிவின் கிட்ட. இப்போது நிவின் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததும் இந்த விஷயம் தெரிஞ்சதுமே விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. இப்போ தான் போனீங்க பிரதர், என்னாச்சு அப்படின்னு அவர் கேட்கவும் இதுதான் விஷயம் அப்படின்ற மாதிரியும் இது வந்து நல்லதில்லை, காவேரி கிட்ட நீங்கள் பேசலைன்னா அவள் ஏதாவது தப்பான முடிவு எடுக்கிற அளவுக்கு கூட போயிடுவா அப்படின்றாங்க. தப்பான முடிவுனா புரியலை அப்படின்றாங்க. இல்லை, அவள் பாட்டுக்கு நம்ம எதுக்கு இங்கே இருந்துக்கிட்டு அதான் கான்ட்ராக்ட் முடிய போகுதுன்னு சொல்லி கிளம்பி போனாலும் போயிடுவா, அந்த மாதிரி கேரக்டர் தான், உங்களுக்கே தெரியும், நீங்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு பார்த்துக்கோங்க, நீங்கள் நல்லா இருந்தாலே எனக்கு அது போதும் தான், மற்றபடி நான் இதில் இனிமேல் பேச மாட்டேன்னு சொல்லிட்டும் தெரிஞ்ச விஷயத்த சொல்லிடலாமேன்னு தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்லிட்டு வச்சிடுறாரு. ரொம்ப thanks அப்படின்ட்டு விஜய் சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வராரு. அதாவது அங்கே குமரனை கூப்பிட்டு விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காவேரியையும் மற்றவங்களையும் கூப்பிட்டுட்டு ராகினியை வெளுத்து வாங்கிடுறாரு. உன்னை இவ்வளவு நாள் இந்த வீட்டில் விட்டு வச்சதே தப்பாக போயிடுச்சு, மரியாதையாக அஜயை கூட்டிகிட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்பிடு அப்படின்ற மாதிரி மிரட்டுறாரு. காவேரி எவ்வளோ சொன்னாலுமே விஜய் கேட்கறதில்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி.